காலைதோறும் புதியவை, இயேசுவோடு நகர்வது. டிசம்பர் 1. அதற்கு மார்த்தாள், உயிர்த்தெழுதல் நடக்கும் கடைசி நாளிலே அவனும் உயிர்த்தெழுந்திருப்பான் என்று அறிந்திருக்கிறேன் என்றாள். யோவான் 11:24. சமீபத்தில் எனது 4 சக்கர வாகனம் பழுதாகிவிட்டது. வாகனம் பழுதுபார்க்கும் இடம் 1 மைல் தூரத்தில் இருந்தது. நடந்து செல்லலாம் என்று முடிவு செய்து ஒன்றை கவனித்தேன். அனைவரும் என்னைவிட மிக வேகமாக சென்று கொண்டிருந்தார்கள். ஆனால் இது ஒன்றும் பெரிய ஏவுகணை அறிவியல் கண்டுபிடிப்பு இல்லை. நடந்து செல்பவர்களை விட ஊர்திகளில் செல்பவர்கள் வேகமாக செல்வார்கள். அப்பொழுதுதான் ஒன்றை நான் உணர்ந்தேன். நாம் எப்போதும் மிகவும் வேகமாக நகர்ந்து கொண்டிருக்கிறோம். நான் எப்படி நகர்ந்து செல்கிறேன் என யோசித்தேன். ஆனால் அதே நேரம் மற்றொன்றையும் உணர்ந்தேன். தேவனும் என்னுடைய கால அட்டவணைக்கு ஏற்ப வேகமாக நகர வேண்டும் என்று விரும்புகிறேன். இயேசு உலகத்தில் வாழ்ந்தபோது அவருடைய மெதுவான வேகம் அவர் நண்பர்களை சில நேரங்களில் விரக்தி அடையச் செய்தது. நாம் யோவான் 11ஆம் அதிகாரத்தில் வாசிக்கலாம். மார்த்தாள், மரியாள் தங்கள் சகோதரனாகிய லாசருவை குணப்படுத்த வல்லவராகிய இயேசுவின் மேல் விசுவாசம் வைத்து அவரை அழைத்து வர ஆள் அனுப்பினார்கள். ஆனால் அவரோ லாசரு மரித்து 4 நாட்களுக்கு பிறகு வந்தார். மார்த்தாள் இயேசுவை பார்த்து, ஆண்டவரே, நீர் இங்கே இருந்தீரானால் என் சகோதரன் மரித்திருக்க மாட்டான் என்று கூறினாள். அதாவது இயேசு வேகமாக செயல்படவில்லை என்று அர்த்தம். ஆனால் இயேசுவோ லாசருவை உயிரோடு எழுப்பும்படி பெரிய திட்டத்தை வைத்திருந்தார். இயேசு தம்முடைய கண்களை ஏறெடுத்து, பிதாவே, நீர் எனக்கு செவி கொடுத்தபடியினால் உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். நீர் எப்பொழுதும் எனக்கு செவி கொடுக்கிறீர் என்று நான் அறிந்திருக்கிறேன். ஆனாலும் நீர் என்னை அனுப்பினதை சூழ்ந்து நிற்கும் ஜனங்கள் விசுவாசிக்கும்படியாக அவர்கள் நிமித்தம் இதை சொன்னேன் என்றார். இவைகளை சொன்ன பின்பு, லாசருவே வெளியே வா என்று உரத்த சத்தமாய் கூப்பிட்டார். உங்களால் மார்த்தாளின் விரக்தியை உணர முடிகிறதா? என்னால் முடிகிறது. சில சமயங்களில் நம் ஜபங்களுக்கு சீக்கிரமாக பதிலளிக்கும்படி இயேசுவை எதிர்பார்க்கிறவர்களாக நாம் இருக்கிறோம். சில வேளைகளில் அவர் தாமதிப்பது போல் காணப்படலாம். ஆனால் அவருடைய தெய்வீக திட்டம் நம் திட்டத்திற்கு நேர்மாறானது. அவருடைய திட்டத்தில் உள்ள வேலைகளை அவர் சரியாக செய்து முடிக்க வல்லவர். இதிலிருந்து அவருடைய மகிமை நம் திட்டங்களுக்கு அப்பாற்பட்டவை என்று அறியலாம். இயேசு உங்கள் ஜபத்திற்கு பதிலளிக்காமல் நீங்கள் விரக்தி அடைந்து பின்னர் அவர் ஒரு பெரிய திட்டத்தை உங்கள் வாழ்வில் நிறைவேற்றுகிறார் என்பதை நீங்கள் எப்போது உணர்ந்தீர்கள்?
ஜெபம். பிதாவே, பொறுமையிழந்து நிர்க்கதியாய் நிற்கும்போது உம்மை உறுதியாய் பற்றிக்கொள்ள பெலன் தாரும். ஆமீன்.